வாங்க மக்கள், இப்போ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, நம்ம இப்போ அமேசான் காட்டுக்குள்ளே தான் போயிட்டு இருக்கோம். இப்போ எதுக்கு நம்ம இந்த காட்டில் ரொம்ப இது டேஞ்சரு, நல்ல பெரிய மலைப்பாம்பு எல்லாமே இருக்கும். என் ஃப்ரெண்டு கௌரி பக்கவாதத்தில் பத்து நாளாக பெட்டில் கிடக்குறாங்க. அவன் ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்வேனா, நாற்பத்தொம்பது வயசுங்க. பத்து நாளாக பெட்டில் நாக்கு வெளியே இருந்துருச்சுங்க. அதனால இப்போ நம்ம வந்து ஒரு மூலிகை செடி எடுக்க போகிறோம். கஷ்டங்க, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், நீங்கள் வந்துடாதீங்க. நாங்கள் மஞ்சுமல் பாய்ஸை பார்த்துட்டு இப்போ என் ஃப்ரெண்டுக்காக உயிரை கொடுக்க வந்திருக்கோம். வாங்க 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 வாங்க. இந்த இந்த செடியெல்லாம் பார்த்து வரணும். இதில் நிறையா பூச்சி இருக்கும், தெரியாமல் தொட்டுட்டீங்கன்னா அவ்வளோதான், வாட்டை விட்டு நீங்கள் எங்கே இருந்தாலும் இங்கே பாருங்க. ஏ வர வா வா வா, ஜூன் ஜூன் பண்ணு. இதில் வந்து இதில் தான் நம்ம மலைப்பாம்பு படுத்திருக்கோம். கருநாகம், இதில் மலைப்பாம்பு கருநாகம் சண்டை போட்டுக்கிட்டு கட்டி போட்டுக்கிட்டு இந்த இடத்துல தான் படுந்தது. ஏன்னா இதை நாங்கள் எப்படி சொல்கிறோன்னா, எங்கள் கேமராமேனுக்கு எல்லாமே தெரியும். எங்கேயா போனீங்கன்னா எங்களை கூப்பிடுங்க. வாங்க மக்களே, வாங்க மக்களே. இதில் இதில் நிறைய செடி அரையான வகை இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா கருப்பு கருப்பாக இருக்குது. இது இன்னும் தேர்ச்சி அடிக்கல, தேர்ச்சி அடைஞ்ச வரைக்கும் அதை எடுத்துடணும் நீங்கள். வாங்க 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 மக்களே. இது அடர்ந்த காடு, இதுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. நாங்கள் எங்களுக்கு மட்டும்தான் வழி தெரியும், எங்களை கூட்டிகிட்டு போங்க. இப்போ நான் சொல்கிறது மட்டும் கேளுங்க. இந்த இடத்த தொட்டா ஷாக் அடிக்கும் பாருங்களேன். ஏய் என்னடா அடிக்குது? வந்துருங்க வந்துருங்க, இது ரொம்ப டேஞ்சரான இடம், வந்துருங்க. ஏ வா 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 வா. இதுல வந்து நம்ம நம்ம முன்னோர்கள் இதுல தான் வாழ்ந்தாங்கன்னு ஒரு அறிவுரை வந்திருக்கு. இதுல வந்து யாருமே இதை தொடக்கூடாது. சாமியா கோயில். இதுல நம்ம தங்கத்தேர், எங்க விளாகத்துல ஒரு தங்கத்தேர் இருக்குது. கோயிலோட இந்த இடத்துல புதஞ்சிருச்சு. எவ்வளவு பெரிய இடம் தெரியுமா இது? இது வந்து ரொம்ப அரிய வகை. இதனால நம்ம இதை கும்பிட்டு போனோம். நம்ம வந்து கும்பிட்டுக்குவோம், ஏன்னா செருப்பு போட்டிருக்கோம். வாங்க மக்களே, வாங்க வாங்க, ஜல்தி ஜல்தி கரும். வாங்க வாங்க மக்களே, வாங்க மக்களே. ஹே ஜல்தி ஏறும், ஜல்தி ஏறும், ஜல்தி ஏறும். அங்க பாருங்க எவ்வளவு அரிய வகை இதுதான் இருக்கு பாருங்க. அங்க பாருங்க மூலிகை செடி. அதுல வந்து அது ஒரு ஒரு பஞ்சு மாதிரி தெரியும் பாருங்க. அது போயிட்டு நீங்க பிச்சுட்டீங்கன்னா நீங்க தாங்க கோடீஸ்வரன், நீங்க தான் கோடீஸ்வரன். வாங்க வாங்க வாங்க. ஏ வரே, வா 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 வா. எங்க நம்ம இதெல்லாம் இருக்குல்லங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலு. திருட்டு பயலவங்க இந்த செடியை எடுத்துட்டு போயிட்டு இதெல்லாம் இந்த முள்ளை உடச்சி இதை தாங்க விற்கிறானோ பல்லு சுரண்ட. சரி வாங்க. எங்க அரிய வகை மூலிகை எங்கேயும் இருக்குங்க, வாங்க பார்ப்போம். எங்க அது ரொம்ப டேஞ்சருங்க, பார்த்தோங்க. கேமராமேன் பார்த்து வரணும்.
வாங்க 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 வாங்க. இந்த ஜூம் பண்ணாதான் உங்களுக்கு நல்லா தெரியும். பாருங்க, ஜூம் பண்ணுங்க ஜூம் பண்ணுங்க. இந்த செடியை, இந்த செடி ரொம்ப இலசாச்சு, சி அதனா பழசாச்சு. அதனால இதெல்லாம் இந்த இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்களா பூச்சி அடிச்சு கிடக்குது. அதனால இது ரொம்ப வேஸ்ட் ஆச்சு. இதே மாதிரி செடியை தான் தேடி என் கௌரி பக்கத்துல இருந்திருக்கான். அதை நம்ம அவனை மீட்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி செடியாக இருக்கணும். இன்னும் இது முத்தலை, இன்னும் கொஞ்சம் பெருசாக வரணும். வாங்க வாங்க வாங்க. ஓ ஏ வா, எங்க பாருங்க, என்னங்க பண்றது, எனக்கெல்லாம் முடியலங்க. எங்க இங்கெல்லாம் அறிவு மயிறு இருக்கா இல்லையாங்க? இங்க பாருங்க, அரசாங்கம் சரியில்லைங்க. இதெல்லாம் நீங்க தட்டி கேட்க மாட்டீங்களா? இந்த வீடியோக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. லைன் கம்பி விட்டு வச்சிருக்காங்க, அது ஒழுங்கா விட்டுருக்காங்க. திருட்டு பையன் கீழே விட்டு வச்சிருக்கான். இதை தொட்டா நிச்சயமா சாக்கடிக்கும். நான் செத்து போயிடுவேன் என் ஃப்ரெண்டுக்காக. அப்புறம் என் அவன் தான் எனக்கு பாட்டு பண்ண மனிதர் உணர்ந்து போட்டுருந்தோம். சரி வாங்க, இப்போ நான் ஒரு அடர்ந்த காடு சொன்னேன்ல, இப்போ அந்த காட்டுக்குள்ள போகிறோம். வாங்க மக்களே போவோம். இதோ இந்த காடு தான் அது, பாத்துங்க. ரொம்ப அரிய வகை. நீங்க போனா வர வைக்காது. ரொம்ப தலை நீ வாத்தலை பாத்துக்கோ. கௌரிக்காக இது கூட செய்ய முடியாது. வாத்தலை நீ வாத்தலை வாத்தலை பாத்து. கௌரி, மனிதர் உணர்ந்த கொள்ளை இது மனிதர் காதல் அல்ல. ஏ வா வர்றே வா, வாங்க வாங்க. இந்த இடத்துல தாங்க நம்ம முன்னோர்கள் படுத்து தூங்கியிருக்காங்க. அதுக்கு இடம் இது சாட்சி. நல்லா அங்க பாருங்க, மெத்து மெத்துன்னு பஞ்சு. நம்மளாம் என்ன பாடுபடுறோம். இங்க பாருங்க. அரே வா, இங்க பாரியா. எங்க இதுல இதுல இந்த ஓட்ட ஓட்டையா இருக்கு பாருங்க, இதுதான் புல்லாங்குழல். இது பல்லாயிரம் கணக்கு ப பழமையானதுங்க. இங்க பாருங்க, இந்த இதெல்லாம் ஓட்ட ஓட்டையா இருக்குல்ல, இதுதான் புல்லாங்குழல். இதுலதான் பாட்டு பாடுங்க. ஓய மோய மோயி மோய மோயி மோய. எங்க ச பாட்டு செம்மையா இருக்குல்லங்க. இது நான் உங்களுக்கு வந்து வெறும் ஒரு கோடிக்கு தரேங்க. இது பத்து கோடி வருமா? ஆ, பத்து கோடி வரும். பத்து கோடி மதிப்புள்ள இது உங்களுக்கு ஒரு கோடி வச்சிக்கோ. இப்ப இதுலதான் நம்ம போனோம். மேன் பாத்துக்க, இதுக்குள்ள நம்ம போய் தான் நம்ம கௌரிக்கு வந்து மூலிகை செடி எடுக்க போறோம். அது ரொம்ப அரிய வகையானது. எங்க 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 நம்ம இப்போ ஒரு அரிய வகை போய் பொக்கிஷத்தை பார்க்க போறோம். சோழ காட்டுல இருந்து நம்ம வந்திருக்குங்க. வாங்க வாங்க வாங்க. ஏ கேமராமேன் பார்த்தோம், நிறைய முள்ளுலாம் இருக்கு. இங்க பாருங்க, இதாங்க. இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலை மாதிரி தெரியுங்க. நாய் நாய் வடிவம், நாய் வடிவங்க. இது நாய் வடிவம். அதனால இப்ப நீங்க அங்க இருந்து பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அங்க இருந்து காட்டுறோம். எங்க இது புக்க வைக்கலங்க. நீ வந்து இதை ஜூம் பண்ணுங்க. சோ நில்லு நில்லு.
சோழ என்ன சோழர் சோழரா? இங்க பாருண்ணே, சோ ல இரு மட்டும் மறந்துட்டாங்க. எங்க இது சோழர் காட்டு வருதுங்க. வாங்க வாங்க, நம்ம நம்ம இதுல இருந்து தாங்க வந்திருக்கு. ரொம்ப பழமையானதுங்க.
இது இது நம்ம பொக்கிஷம்.
இது நம்மளோட பொக்கிஷம். நம்ம எங்க கவர்மெண்டே நான் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் மட்டும் கொடுத்துக்கிறேன். இதை எங்க இதுல இருந்து புட வைக்கல, மு க ஸ்டாலினே வந்து இது எங்களுக்கு புட்டு தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவங்க ஜிம்மெல்லாம் போறாங்கங்க, ப்ளீஸுங்க அவங்கள வலியுறுத்தி கேட்குறேங்க. வாங்க. எங்க ஆ முள்ளு குத்துதுங்க. இது ரொம்ப எலசா இருக்கிறதுனால
அரை லிட்டர் ரத்தம் போயிடுச்சுங்க.
இங்க பாருங்க, என் ரத்தம் என் ரத்தம் வந்து மண்ணு கலருங்க. இது ஃபுல்லா என் ரத்தம் தாங்க. நான் என்னங்க பண்றது? அரை லிட்டர் போச்சுங்க. டேய் அவனா எனக்கு ரத்தம் கொடுங்களா. இருங்க. ஏ இப்ப ஏதோ பார்த்த மாதிரி இருக்குல்ல. சல்லிவான் வாக்காஸ்கார் வாங்க. இது நம்ம கொம்பன் கொம்பன் ஒரு அரிய வகை இது இருக்குல்ல, யானை, அதோட வந்து சாணம். இது வந்து போட்டு ரெண்டு நாள் தான் இருக்கு. அமேசான் காட்டுல எப்பயுமே மழை பெய்யறதுனால நாலு மணிக்கு மழை பெஞ்சிருமா, அதனால இதுக்கு வந்து அதுக்கு நாலு மணி கடிகாரம்னு ஒரு பேரே இருக்கு. இதுல வந்து நம்ம என்ன பண்றதுன்னா, இது அரிய வகை, இதுலயும் கௌரிக்கு வந்து கொஞ்சோண்டு எடுத்துக்கணும். அதனால கௌரி இது சாப்பிடுவான், டேஸ்டா இருக்குங்க அவன். அப்ப வாங்க நம்ம அந்த மூலிகை தேடுவோம். வாங்க வாங்க மக்களை வாங்க. இங்க வந்து இந்த இடத்துல நிறைய யானை இருக்குன்னு இப்ப தோணுது. வேண்டாம், இந்த இடம்லாம் பார்த்தா உயின்னு ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது. நம்மளெல்லாம் மிதிச்சுதானே நான் ஏற்கனவே அவ்வளோதான், ஏற்கனவே அரை உசுரா இருக்கேன். நான் போய் வாங்க போயிட்டு இப்போ கௌரிக்கு மட்டும் மூலிகை தேட்டு போயிடுவோம். ரொம்பலாம் பேச வேணாம். ஏ கௌரி, ஏ வாங்க கௌரி, கௌரி மூலிகை கிடைச்சிருச்சு வாங்க. இதான் இதான் கௌரி மூலிகை. இது ரொம்ப இது ரொம்ப போட்டோன்னா அவன் பக்கத்துல போயிட்டு பக்காவாக செத்து போயிடுவான். அதனால நம்ம இதோட இது மட்டும் உடைக்கணும். இங்கே இல்லை இல்லை தப்பாக உடைச்சிட்டேங்க, சாரிங்க. ஆ உடச்சாச்சுங்க. இதுக்காக தாங்க நாங்கள் எங்கள் உசிரை கொடுத்து வந்திருக்கோங்க. இதுக்கு போட்டு ஒண்ணுங்க. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது புனிதமானது. போடுங்க அங்க வாங்க போ. உண்டான காயமாவும் தன்னாலே லாலி போன மாயம் என்ன பொன்மானே பொன்மானே. பார்த்து லைட்டா பட்டா செத்துருவீங்க.
எல்லாம் ட்ரை பண்ணாதீங்க.
நீங்கெல்லாம் என்னைக்கு இதை பண்ணிடாதீங்க. தொட்டா சாவ, தொடாட்டினா மாவு. இதே எங்க ரைவீங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். வணக்கம் மக்களே. அடா.